ஹே காய்ஸ், வீக்கெண்ட் வந்து போர் அடிக்குது. சென்னையில் வந்து ஏதாவது ஒரு பிளேஸ்க்கு போகணும், ஆனால் வந்து ஒரு ஃபுல் டே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும்னா இந்த பிளேஸ்க்கு கண்டிப்பாக போங்க. ஆல்ரெடி தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, அங்கே தான் நாங்கள் போயிட்டு இருக்கோம். ஸோ நாங்கள் வந்து டூ வீலரில் தான் அன்றைக்கி போனோம். பிஸி வேர்ல்டு தான் வந்திருக்கோம் அப்படின்னா இல்லை, அதை தாண்டி பார்த்தீங்கன்னா தக்ஷின் சித்ரா அப்படின்னு ஒன்று இருக்குது. கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் சென்னையில் இருக்கவங்களுக்கு. நாங்கள் ஃபஸ்ட் டைம் இதுதான் போகிறோம். ஆம்பியன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்கள் எல்லாருமே ஒரு கேங்காக போனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு வின்டர் டைமில் வந்து அங்கே போனீங்கன்னா ரொம்ப நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். வெயிலும் இருக்காது, குழந்தைங்கள்லாம் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. ரொம்ப சேஃப் பிளேஸ் கூட. ஸோ டிக்கெட் பார்த்திங்கன்னா ரொம்ப நார்மலாக தான் இருந்தது. நாங்கள் அன்றைக்கி போனது வந்து வீக்கெண்ட் தான், பட் ஸ்டில் வந்து கூட்டம் ரொம்ப கம்மியாக இருந்தது. ஸோ நாங்கள் வந்து அடல்ட்ஸ் ஒரு ஆறு பேர் போயிருந்தோம். அப்புறம் குட்டீஸ் ஒரு ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. ஸோ நூ one seventy five rupees, one fifty rupees. அது மாதிரி குட்டீஸ்க்கும் வந்து இன்னும் கொஞ்சம் கம்மின்னு தான் நினைக்கிறேன். Four and four years and பிலோக்கு வந்து டிக்கெட் இல்லை. ஸோ நாங்கள் போயிருக்க டைம் வந்து ஓணம் சதையாக நடந்துட்டு இருந்துச்சு. அதனால நல்லா டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ப்ளஸ் வந்து இந்த தக்ஷின் சித்ராவில் வந்து ஒரு மேரேஜும் நடந்துட்டு இருந்துச்சு. அதனால் நல்லா டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ நிறையவே சாமிகள் அதே மாதிரி அலங்காரம்லாம் பண்ணியிருந்தாங்க. விநாயகர் பார்த்திங்களா ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இது ஒரே கல்லில் பண்ணியிருந்தாங்க போல். அதே மாதிரி நாங்கள் போனப்போ இந்த மாதிரி டான்ஸ்லாம் ஆடிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது நம்ம சென்னையிலலாம் பொது பொதுவாக பார்க்க முடியாதுல்ல, வில்லேஜ் ஸ்டைலில் ஃபுல்லாக டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் இங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருந்தோம். நம்மளும் கூடலாம் ஆடலாம் அவங்க கூட, நல்லா இருந்துச்சு. நாங்கள் போன டைம் கூட்டம் இல்லாதனால கொஞ்சம் பேர் தான் உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். அங்கே சேர்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. அப்புறம் சிலம்பம் கிளாஸ்லாம் அங்கே நடக்குது போல், அதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க ஒரு ஏரியாவில். ப்ளஸ் இங்கே நிறைய ஷாப்ஸ் இருந்தது. ரேட் வந்து ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. அதனால் நாங்கள் எதுவுமே வாங்கலை. உட்டனில் வந்து வேறு லெவல் கலெக்ஷன்ஸ் இருந்தது. நீங்கள் ட்ரே வேணுமா, இல்லை வந்து அஞ்சரை பெட்டி, கிளாஸு, பவுல்ஸு, அதே மாதிரி பிளேட்ஸு எல்லாமே இருந்துச்சு. பட் ஒன்று ஒன்றுமே வந்து தௌசண்ட்க்கு மேலே தான் இருந்துச்சு. பார்க்க ஆனால் சூப்பராக இருந்துச்சு. வாங்க ஆசையாக தான் இருந்தது, பட் வாங்க முடியல. கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி ஷாப்ஸ் இருந்துச்சு. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம்ஸ் இருந்தது. புத்தாஸ், அதே மாதிரி மார்பிளில் செஞ்ச நிறைய வந்து சொப்பு ஜாமான்கள், குட்டி குட்டி எலஃபண்ட்ஸு, சாமி எல்லாமே செஞ்சுருந்தாங்க. அதே மாதிரி அந்த குட்டி பாப்பாஸ் விளாடுறதுக்கு சொப்பு ஜாமான், அந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம்ஸாக இருந்தது. ஒரு சில கடையில் வந்து கொஞ்சம் நாமினலாக இருந்தது. அதே மாதிரி ஃபுல்லாக இந்த மண் சட்டி, மண் பாத்திரங்கள் அதெல்லாமே ரேட் நார்மலாக இருந்துச்சு. ஃபுல்லாக அந்த உட்டன் ஐட்டம்ஸ் தான் கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியாக இருந்தது. நாங்கள் இந்த மண் பானை ஒன்று வாங்கினோம், நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் க்ரீனரியாக இருக்கும். நாங்கள் இப்போ வந்திருக்கிறது வந்து தமிழ்நாடு. நம்ம மூணு ஸ்டேட்ஸ் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து தமிழ்நாடு செட்டிநாடு ஹவுஸ்க்கு வந்திருக்கோம். இங்கே தான் வந்து அந்த கல்யாணம் நடந்துட்டு இருந்துச்சு அவங்களுக்கு. ஸோ அந்த வீடே வந்து அந்த செட்டிநாடு வீடு மாதிரி சூப்பராக இருந்தது. அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் நிஜமாவே சொல்லணும்னா இங்கே வந்து அந்த தமிழ்நாடுக்கு வந்து நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இதுதான் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. பழங்காலத்தில் எப்படி வந்து பாத்திரங்கள் யூஸ் பண்ணாங்க, அவங்க வந்து என்னென்ன ஐட்டம்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க எல்லாமே இருந்துச்சு. டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. கொஞ்சம் பொறுமையாக இது நம்ம பார்க்கலாம். அந்த இசை வாத்தியங்கள் எல்லாம் இருந்துச்சு, சாமி சிலைங்கள் இருந்துச்சு. ஸோ மற்ற ரெண்டு கேரளா ஆந்திரா கம்பேர் பண்ணும்போது இது வந்து தமிழ்நாடு ஐட்டம்ஸ் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. ப்ளஸ் வந்து நம்ம தமிழ்நாடுல இருக்கனால நமக்கு கனெக்ட் ஆகுற மாதிரி இருந்தது. அதனால் நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி சின்ன சின்ன பாறையெல்லாம் வச்சுருந்தாங்க. தொடக்கூடாதுன்னு சொன்னாங்க, சும்மா நாங்கள் தொட்டு பார்த்துட்டு இருந்தோம் என்னன்ட்டு. அதில் எழுதிலாம் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி இது கலம்காரி பிரிண்ட்ஸ் வந்து அந்த காலத்திலே இருந்திருக்கு. இப்போது நமக்கு ட்ரெண்ட் ஆகுதுல்ல, அதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. இந்த ட்ரங்க் பட்டிலாம் இருந்துச்சு. இதெல்லாம் நம்ம பாட்டி வீட்டில் அம்மாலாம் வச்சுருப்பாங்க. அந்த காலத்தில் வந்து எப்படி வந்து கலர்ஸ் வந்து கொண்டு வந்தாங்கங்கிறதுக்கு வந்து அழகாக வச்சுருந்தாங்க. இண்டிகோ கலர் எப்படி எடுத்தாங்க, பிளாக் கலர் வந்து அயன்லையும் ஜாகரிலேருந்தும் எடுத்திருக்காங்க. அந்த மாதிரிலாம் நிறைய டிஃப்ரெண்ட் ஐட்டம்ஸ் இருந்தது. நான் முக்கால்வாசி கவர் பண்ணலை, ஏன்னா ரொம்ப போர் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து அப்போது யூஸ் பண்ண பாத்திரங்கள். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஒரு நூலில் வந்து ஐட்டம்ஸ் எல்லாம் ஹேங் பண்ணியிருந்தாங்க. அது கீழே வந்து கண்ணாடி இருந்துச்சு. பார்க்கவே வந்து ஒரு மாதிரி த்ரீ டி எஃபெக்டில் இருந்துச்சு. அதுக்குள்ளே நம்ம போக முடியாது, ஆப்போசிட்டில் வந்து கண்ணாடி இருந்துச்சு. ப்ளஸ் வந்து அவங்க யூஸ் பண்ண ஜாடி, பிளேட்ஸு, கூடைங்க எல்லாமே வச்சுருந்தாங்க. அவங்க எப்படி வந்து மாவு அரைக்கிறாங்க, இந்த மாதிரி ஊறுகாய் பாட்டில்ஸ்லாம் நம்ம பார்த்துருக்கோம்ல, அவங்க யூஸ் பண்ண வார்ட்ரோப்ஸ் எல்லாம் இருந்தது. ஸோ வெளியே வந்தோன்னா இந்த மாதிரி ரோ ஹவுஸ் மாதிரி இருக்கும், அந்த காலத்தில் இருக்கும்ல அந்த மாதிரி சூப்பராக இருந்தது. வெளில வந்து இந்த மாதிரி ஊஞ்சல் கட்டியிருந்தாங்க. அன்றைக்கி ஒருத்தவங்களுக்கு மேரேஜ்னால அதை டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. அடுத்து நாங்கள் வந்திருக்கிறது வந்து ஆம்பூர் ஹவுஸ். ஸோ முன்னாடி பார்த்திங்கன்னா ஒருத்தர் கிளி ஜோசியம், கைரேகை ஜோசியம் அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. உள்ளே என்ட்ரானோடனே இந்த மாதிரி இதுக்கு ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க, நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த டைமில் யூஸ் பண்ண விளக்குகள், பெரிய பெரிய ஜெயண்ட் விளக்கெல்லாம் இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்தது. அவங்க யூஸ் பண்ண வெசல்ஸ் வந்து குவளை, தண்ணி இது பண்ணுறது, ஸ்பூன்ஸ் எல்லாம் இருந்துச்சு. பொறுமையாக நம்ம பார்க்கலாம், கூட்டம் இல்லைன்னா. கூட்டம் இருந்தால் தான் கொஞ்சம் கஷ்டம். இந்த மாதிரி காமதேனு சாமி இருந்தாங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்னு அதை கேப்சர் பண்ணியிருந்தேன். ரொம்ப ஜைஜான்டிக்காக பெருசாக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் குட்டீஸ் எல்லாம் அந்த ஊஞ்சலில் கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு இருந்தாங்க. அங்கே ரொ கொஞ்ச நேரத்துலேயே வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. இது பார்த்திங்கன்னா பானை அவங்க யூஸ் பண்ணுறது அதெல்லாம் இருந்தது. குட்டீஸ்க்கு வந்து இந்த மாதிரி பெயிண்டிங்லாம் பண்ணிக்கலாம். பட் வந்து இதுக்கு முன்னாடியே டோக்கன் வாங்கணும் போல், நாங்கள் வாங்க மறந்துட்டோம், அதனால் பண்ண முடியல. குட்டீஸ்க்கு நிறைய அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் இருந்துச்சு. அங்கங்கே ஒருத்தவங்க உட்காந்துருந்தாங்க. அதே மாதிரி இந்த செட்டிநாடு கல்யாணம், கல்யாணம்க்கு எப்படி உட்காந்துருக்காங்க பொண்ணு மாப்பிள்ளை அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி க்ளேயில் வந்து பாட் செய்கிறதெல்லாம் வச்சுருந்தாங்க. பட் இது எல்லாத்துக்குமே டோக்கன் முன்னாடி வாங்கணும். ஸோ நீங்கள் போகிறீங்கன்னா முன்னாடி எல்லாத்துக்குமே ஆக்டிவிட்டீஸ்க்கெலாம் டோக்கன் வாங்கிடுங்க. மெஹந்திக்குமே டோக்கன் தான், எல்லாத்துக்குமே எக்ஸ்ட்ரா சார்ஜுன்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து வீவர்ஸோட வீட்டுக்கு வந்திருந்தோம். ஃபுல்லாகவே வந்து எப்படி தறி நெய்வாங்க, அதெல்லாம் வந்து காட்டியிருந்தாங்க. பட்டு சேலைங்கள் எல்லாம் அங்கே வந்து வச்சுருந்தாங்க ஃபுல்லாக. அதே மாதிரி நம்ம பாரம்பரியம் வழக்கம் எல்லாம் எப்படி அந்த கொடையெல்லாம் இருக்குது பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு பார்க்கவே. அப்புறம் பல்லக்கெல்லாம் இருந்துச்சு, அந்த காலத்தில் வந்து தூக்கிட்டு வருவாங்கள்ல அந்த மாதிரி. சாரீஸ் எல்லாம் நிறைய நெஞ்சு ஒரு சாம்பிளுக்கு வச்சுருந்தாங்க. தேர் இருந்துச்சு நம்மளோட ஐடென்டிட்டியை பார்க்க. இது வந்து கிச்சன், இதுக்குள்ளே விடலை, பட் கிச்சன் செட்டப் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த காலத்துலலாம் அடுப்பெல்லாம் கிடையாது. இது வந்து சாமி பூஜை அறை, இதுக்குள்ளேயும் அலோவ் பண்ணலை, ஜஸ்ட்டு ஜன்னல் வழியாலாம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வெளியே வந்தோம்னா ஃபுல்லாக அந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி டெம்பிள்ஸாக இருந்துச்சு, மேலே ஏறி போகணும். அப்புறம் அங்கங்கே நான் சொன்னேன்ல இந்த மாதிரி பயோஸ்கோப்பு அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் வச்சுருந்தாங்க. சும்மா அப்படியே படமெல்லாம் ஓடிச்சு, ஒரு நார்மல் அந்த மிட் லெவல் படமெல்லாம். இந்த குளம் இருந்துச்சு. அடுத்து வந்து கேரளா ஹவுஸ்க்கு போயிருந்தோம். கேரளா ஹவுஸும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஏன்னா அங்கே வந்து ஃபுல்லாக உடன் பேஸ்டு தானே வச்சுருப்பாங்க. அங்கே வந்து அந்த உட்டன் தொட்டில், அவங்களோட பாரம்பரியமாக யூஸ் பண்ண ஐட்டம்ஸ், அதே மாதிரி அவங்களோட கடவுள், அதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. வீடு வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி மேலே ஏறி ஏறி போய் அந்த உட்டன் அந்த மேலே ரூம்ஸ்க்கெலாம் போகலாம். சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நம்ம எப்போவுமே அந்த மண் கல்லில் பார்த்துட்டு இந்த மாதிரி உட்டன் ஐட்டம்ஸு இந்த மாதிரி ஓப்பனாக நடுவில் இருந்தது. மேலேருந்து மழை வந்தால் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே விழுகும். அவங்க யூஸ் பண்ண உருளி, அவங்க எப்படி வந்து இந்த கஷாயம்லாம் தயாரிக்கிறாங்க அந்த மாதிரிலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போது உடனில் அஞ்சரை பெட்டிலாம் வருதுல்ல, அந்த மாதிரி அந்த காலத்துலேயே இருந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐ ஐம்பது இருந்துச்சு, ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கேரளாவில் ஃபேமஸ் பார்த்திங்கன்னா உருளி தான். சின்ன உருளிலேருந்து பெரிய உருளி வரைக்கும் எல்லாமே வச்சுருந்தாங்க. பிராஸ் ஐட்டம்ஸ், மண்ணில், பித்தளையில், ஈயத்தில் எல்லாத்துலேயுமே இருந்துச்சு. ஃபுல்லாக கவர் பண்ண முடியல. அதே மாதிரி இந்த மாதிரி மேலே ஏறி போனால் அந்த மாதிரி ரூம்ஸ்லாம் இருந்துச்சு. அவங்க எப்படி யூஸ் பண்ணாங்க, பாத்ரூம்ஸ் எப்படி இருந்தது, வீடு எப்படி இருந்துச்சு, அந்த மாதிரி அவங்களோட சாமிலாம் இருந்துச்சு. பட் நமக்கு அதை பற்றி பெரிய நாலேஜ் இல்லாதனால பெருசாக எனக்கு சொல்ல தெரியலை. இது நம்ம பார்த்துட்டு போகல, அந்த சாமியெல்லாம் நம்ம அந்த டான்ஸில் பார்த்துருப்போம், கதகளி டான்ஸில். அப்புறம் வந்து அந்த கேரளாவில் வந்து அந்த வைத்தியசாலையில் வைத்தியம் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி மேலேருந்து ஆயில் இது பண்ணுறது அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அடுத்து வந்து சில கேன்டீனும் இருந்தது அங்கே, கொஞ்சம் காஸ்ட்லி. இளநீலாம் விற்றுட்டு இருந்தாங்க. அங்கே கேன்டீன் இருக்குது, பட்டு லன்ச் டிஃபன் இருக்குமான்னு தெரில. அங்கே ஃபுல்லாக டீ, காஃபி, ஜூஸ் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அந்த மேரேஜ்க்காக டெக்கரேஷன்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதுவும் வந்து கேரளா ஹவுஸ் தான் வந்து அவங்களோட பாரம்பரிய சாரீ எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அதே மாதிரி கேரளாவும் வந்து நிறைய இருந்துச்சு. பட்டு தமிழ்நாடு நமக்கு அந்த ஐடென்டி தெரிகிற மாதிரி இது நிறைய தெரியலை. கொஞ்சம் கேரளாக்கு அப்புறம் எங்களுக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆந்திரா கர்நாடகாலாம் நாங்கள் பெருசாக பார்க்கல. இது ஃபுல்லாக அவங்க கிளாக்கு யூஸ் பண்ண சேர்ஸ் எல்லாமே. இது பாருங்களேன், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அவங்க யூஸ் பண்ண சேர்ஸ் எல்லாம். இந்த வீடு நல்லா இருந்துச்சு கேரளாவில் சூப்பராக. அப்புறம் வந்து இங்கே வந்து ஒரு தண்ணி தொட்டி மாதிரி இருந்துச்சு. அவங்க யூஸ் பண்ண கிச்சன் ஐட்டம்ஸ். கிச்சன்லேயே பார்த்திங்கன்னா இங்கே வந்து வெல் வச்சுருக்காங்க, தண்ணி எடுத்து இறைக்கிற மாதிரி ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் வந்து வீக்கெண்ட் ஃப்ரீயாக இருக்கீங்க, ஒரு ஃபுல் டே வந்து ஸ்பெண்ட் பண்ணணும், உங்களுக்கு இந்த மாதிரி இதிலலாம் இன்ட்ரெஸ்ட்டு, ஒரு மியூசியமில் இன்ட்ரெஸ்ட்டு, எப்படி வந்து ஆரிஜின்லாம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இங்கே வரலாம். இந்த மாதிரி கூடையெல்லாம் சேல் பண்ணாங்க, நம்ம வேணும்னா வாங்கிக்கலாம். அடுத்து இந்த மாதிரி ட்ரெஸ் ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து அடுத்து கர்நாடகா வந்துட்டோம். கம்மா ஆந்திரா கர்நாடகா சைடில் வந்து இதெல்லாம் காட்டியிருந்தாங்க. ஃபுல்லாக நாங்கள் கவர் பண்ணலை கர்நாடகா சைடு வந்து, because எனக்கு அது புரியலை, பாதி பாதி கனெக்ட் ஆக கனெக்ட் பண்ண தெரில, அதனால் நாங்கள் பாதி ஸ்கிப் பண்ணிட்டோம். இது வந்து இக்கட் ஹவுஸு. இந்த இக்கட் ஹவுஸ்லேயும் வந்து சில சாமி வச்சுருந்தாங்க, அதே மாதிரி சில ட்ரெஸ்ஸஸ் வச்சுருந்தாங்க, அந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. இந்த வீடு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அப்படியே உள்ளே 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 போகிற மாதிரி ரொம்ப சைலண்ட்டாக இருந்தது. அவங்க யூஸ் பண்ண அந்த ஸ்டோரேஜ் ஆர்கனைசர்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. நம்ம இப்போ யூஸ் பண்ணுறது எல்லாமே அவங்க அப்போயே யூஸ் பண்ணியிருக்காங்க, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதே மாதிரி இது ஏதோ ஒரு பண்ணிகிட்டு இருந்தாங்க, அது எனக்கு புரியலை ஆக்சுவலாக, அதனால் எனக்கு சொல்ல தெரியல. நீங்கள் ஜஸ்ட்டு வீடியோ மட்டும் அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுல் டைமாக என்கேஜ் பண்ணலாம் ஐ மீன் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த தமிழ்நாடு கேரளாக்கு அப்புறமே கொஞ்சம் நமக்கு டயர்டாயிரும், கொஞ்சம் போர் அடிக்க ஆரம்பிச்சிரும். ஏன்னா சேம் ரிப்பீட்டு ரிப்பீட்டட் ஐட்டம்ஸ் தான் இருக்கும். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்னால் இது பிடிக்கும் சில பேருக்கு, பட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு கொஞ்சம் போர் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து மீனவர் வீடு. அது வந்து எப்படி இருக்குன்னு பாருங்களேன். உள்ளே போனவொடனே வந்து அவங்க யூஸ் பண்ண ஐட்டம்ஸு அந்த மாதிரியெல்லாம் போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அந்த போர்டு வந்து எல்லாத்துலேயுமே வச்சுருப்பாங்க, நம்ம படிச்சுக்கலாம் என்ன எதுக்காக இது வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. இங்கே வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி குட்டி குட்டி ஹட்டு மாதிரி இருந்துச்சு. கோலம் போட்டு சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. பெரிய பெரிய பாத்திரம்லாம் வச்சு. இவ்வளோ தான் வீடு, அவங்களோட வீடு இவ்வளோ தான் இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
ஏய் விழுந்துறாத.
No Breezy Times.